ஹாய், இன்றைக்கி Arisi paruppu sadam எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி எந்த கிளாஸில் வந்துட்டு அரிசி எடுக்க போகிறேனோ அதே கிளாஸில் தான் எல்லா அளவுமே எடுத்திருக்கேன். கால் டம்ளர் அளவு பாசிப்பருப்பு, அரை டம்ளர் அளவு துவரம் பருப்பு, ஒன்றே முக்கால் டம்ளர் அளவு சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவை கீறாமல் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டை தோல் உரித்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கண்ணாடி பதம் வர வரைய வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி கொஞ்சம் பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளியோட தோல் நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. வதக்கின பிறகு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பும் இருக்குல்ல, அதை வந்து நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தண்ணி சேர்க்காம இந்த மசாலாலேயே நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. கிளறின பிறகு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் ஒன்றே முக்கால் டம்ளர் அளவு அரிசி சேர்த்துருக்கேன். அப்போது நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணும்போது வந்துட்டு லைட்டாக உப்பு வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த தண்ணியெலாம் வற்றி வெந்த பிறகு கரெக்டாக இருக்கும். இல்லை இப்போவே வந்து உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த தண்ணியெலாம் வற்றி சாப்பாடு ரெடியான பிறகு வந்துட்டு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க, மூடி போடாமல். ஒரு கால் பதத்துக்கு வெந்திருக்கும். வெந்தின பிறகு நீங்கள் மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு மூணு விசில் வரைய வெயிட் பண்ணுங்கள். மூணு விசில் வந்த பிறகு ப்ரெஷர் வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணாதீங்க. அதுவாகவே ரிலீஸ் ஆன பிறகு வெயிட் எடுத்துகிட்டு மூடி எடுத்துகிட்டு நெய் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போது பருப்பு சாதத்தை வந்துட்டு அடியிலலாம் பருப்பெல்லாம் போயிருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பருப்பு சாதம் ரெடி. இது கூட வந்துட்டு கோவக்காய் பொரியல், சேனக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், இந்த மாதிரி கொஞ்சம் காரமாக எதனாவது சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.